ஏன் வனாந்திரத்தில் நம்மை கர்த்தர் கொண்டு வருகிறார்? வனாந்திரமான சூழ்நிலைகள் எதற்கு? வனாந்திரம் என்றாலே தெரிந்து கொள்ளுங்க, அங்கு உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அன்ன ஆகாரத்திற்கும் அல்லது அடிப்படை தேவைகளுக்கும் வானத்தை அண்ணாந்து நோக்கி பார்க்கிற ஒரு சூழ்நிலை. எந்த விதமான திறப்புகளும் காணப்படாது. குடிக்க தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, இருக்க இடம் இல்லை என்ற ஒரு சூழ்நிலை தான் அந்த வனாந்திரம். எதுவுமே நிச்சயம் இல்லை, என்ன நடக்குமோ தெரியவில்லை. கர்த்தர் கேளாதவரை போல் இருக்கிறார், கர்த்தர் பாராதவரை போல் இருக்கிறார் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த சூழ்நிலை தான் வனாந்தரம். வனாந்தரம் என்றாலே வறட்சி, தட்டுப்பாடு நிறைந்த ஒரு இடம்தான். கர்த்தர் ஏன் அப்பொழுது நம்ம எங்கு நடத்த வேண்டும்? அது கர்த்தருடைய வழியா? சில சமயத்தில் அசௌகரியங்கள் வழியை கர்த்தர் நடத்தினா நிறைய தேவ நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறீங்க, ஏதோ பாவம் செய்திருக்கிறீங்க, அதனால தான் கஷ்டப்படுறீங்க. இப்படி ஆவிக்குரிய ஜனங்கள் கூட சில சமயத்தில் அறவேக்காடுகள் இப்படி பேசுவது உண்டு. உபத்திரவங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதி, ஆசீர்வாதம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்று தெரியாது. ஆவிக்குரிய சத்தியத்தில் ஆழமாய் பயணிக்காத ஜனங்கள் இப்படி தான் பேசுவாங்க. ஒருவேளை இந்த செய்தி முதல் முறை நீங்கள் கேட்பீர்கள் என்றால் தெரிந்து கொள்ளுங்க, வனாந்திரத்தில் அவர் வழிகளை உண்டாக்குற தேவனாய் இருக்கிறார். எந்த இடத்துல நமக்கு அடுத்த கழுத்து காலடி எடுத்து வைக்க முடியவில்லை என்று நினைக்கிறோமோ அந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவனுடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள். நாம் முன்பின்னே நினைத்ததில்லை, இந்த மனுஷன் எனக்கு போதகனாய் வந்து அமைவான் என்று. முன்பின் நினைத்ததில்லை, இந்த இடத்துக்கு நான் வந்து ஆராதிப்பேன் என்று சொல்லி, இந்த தலைமைத்துவத்தின் கீழ் நான் பயணிக்க வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. நான் தவறாக சொல்லவில்லை, இதெல்லாம் எதிர்பாராத நிகழ்ச்சிகளாய் வாழ்க்கையிலே காணப்படும். பிரியமான தேவனுடைய ஜனமே, ஆனால் வனாந்திரத்தில் கொண்டு வந்ததின் நோக்கம் என்னவென்று கேட்டால், நீங்கள் அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக. மார்க் 6வது அதிகாரத்தில் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் என்றால், ஜனங்களே வனாந்திரத்தை தேடி ஓடுகிறாங்க. அவர் வருவதற்கு முன்பு அவர்கள் கால்நடையாக ஓட்டமாய் ஓடி அவர் வருகிறார் என்று கேள்விப்படுவதற்கு முன்பே போய் அமர்ந்து கொள்ளுகிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், வனாந்திரத்தில் உன்னை கொண்டு வந்ததன் நோக்கம் என்னவென்றால், 3 நாட்கள் 3 இரவுகள் இவர்கள் மெய் மறந்து கர்த்தருடைய உபதேசத்தில் ஆழமாய் இருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம், பிரசங்கத்தை கேட்க ஜனங்கள் வரவில்லை. ஜனங்களை கர்த்தர் மனிதர்களாய் பாராம மேய்ப்பனில்லாத ஆடுகளாய் கர்த்தர் பார்க்கிறார். அவர்களுக்கு உபதேசிக்க துவங்குகிறார். விசுவாசிக்கும் சபைக்கும் போதகனுக்கும் ஒப்பாய் அது காணப்படுகிறது. வனாந்திரத்தில் இருக்கிற சபை 3 நாட்கள் ஆகிவிட்டது, ஆனால் அவர்களுக்கு பசிக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். சீடர்களுக்கு அது புரியவில்லை.